வணக்கம், greetings. Uh, Please subscribe to my channel and uh, also share this video with family and friends. Saiva Samaya Kuravar, இது என்னுடைய மூன்றாவது பதிவு. சைவ சமய குரவர் என்று நால்வரை கூறுவர்: திருஞான சம்பந்தர், நாவுக்கரசர், சுந்தரர் அண்ட் மாணிக்கவாசகர். என்னுடைய முதலாவது பதிவில் நான் திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர் பாடிய முதல் தேவாரங்களை பதிவு செய்தேன். இரண்டாவது பதிவில் திருஞான சம்பந்தர் பாடிய இரு தேவாரங்களை பதிவு செய்தேன். மூன்றாவது இன்றை நான் சுந்தரர் சுவாமிகள் பாடிய இரு தேவாரங்களை பதிவு செய்ய உள்ளேன். If you haven't watched my first and the second video on Thiru Saiva Samaya Kuravar, please don't worry, I will tag it below. Thank you. இந்த தேவாரம் இடம்பெற்ற தலம் வந்து திருமழபாடி, சோழ நாட்டில் காவிரி வடகரையில் அமைந்துள்ள இந்த கோயில். இந்த கோயிலுக்கு ஒரு புறம ஒரு பெருமைமிக்க ஒரு விடயம் உண்டு. இந்த கோயிலில் மாற்றம்தான் இந்தியாவிலேயே நான்கு நந்திகள் நான்கு வேதங்களை தரும் காட்சியாளாக கோலத்தை, அதுவும் திரு பிரம்மா அவர்களின் முன்னால் அமைத்துள்ளப்பட்டுள்ளது. இந்த நான்கு வேதங்கள் திருமழபாடி மிகவும் அருமையான காட்சி. அதுவும் பார்க்கும் பொழுது தேவாரத்துக்குள்ள போவோம். பொன்னார் மேனியனே புலித்தோலை அரை கசைத்து மின்னார் செஞ்சடை மேல் மிளிர் கொன்றை அணிந்தவனே மன்னே மாமணியே மழபாடியுள் மாணிக்கமே அன்னே உன்னை அல்லால் இனி யாரை நினைக்கேனே. விளக்கம்: பொன்னார் மேனியனே, சுந்தரர் வர்ணிக்கிறார் சிவன். வர்ணிக்கும் பொழுது பொன்னார் என்று சொல்றார். பொன்னார் என்றா பொன் போல், லைக் கோல்டு, கோல்டிஷ், பொன், கோல்டிஷ், கோல்டன் ஹியூ என்று சொல்லுவோம். அது ஹிரண்ய அந்த கால அந்த சூரியன் அஸ்தமிக்கும் பொழுதும் வரும் க நிறம். அது மிக அழகாக கூறியிருக்கிறார். பொன்னார் மேனியனே புலித்தோலை அரைக்கசைத்து, அவர் புலியின் தோலை அணிந்து, மின்னார் செஞ்சடை மேல், இதுல மின்னார் மின்னல் போலும் சடையும், சடையின் இந்த மின்னார் செஞ்சடை மேல் மிளிர் கொன்றை அணிந்தவன். அவருடைய மிளிர், அவனுடைய தலை, அந்த மேட்டட் ஹேர்னு சொல்லுவோம், அந்த தலை அவர் விரிஞ்சு இருக்கும். அந்த அது அது இந்த பிரபஞ்சத்தையே விரிஞ்சு கொண்டு போக மாட்டான் அந்த அவர் ஆடு அந்த அந்த because cosmic dance. இந்த நடராஜ பெருமானை நீங்க பார்க்கும் பொழுது இந்த படத்தை இந்த முன்னுக்கு அதிலே உங்களை விளங்கும். அவருடைய ஒவ்வொரு நுனி, அந்த ஒவ்வொரு தலை நுனியிலும் மின் போல விளங்குகிற அந்த எலக்ட்ரோ மேக்னெட்டிக் வேவ்ஸ் என்று சொல்லுவாங்க விஞ்ஞானத்துல. அந்த வேவ்ஸ் அதான் அந்த எனர்ஜி, அந்த எக்ஸ்பேன்ஷன், அந்த காஸ்மோஸ், ஆக்கம் அந்த ஆக்கம் அளவு இறுதி இல்லாய் அனைத்துலகும் ஆக்குவாய் காப்பாய் அழிப்பாய் அருள் தருவாய் என்று மாணிக்க வாசகர் சிவபுராணத்தில் சொல்லுவார். அதுதான் இங்க நடக்குது. மின்னா மின்னல் போல் சடையின் கண் விளங்குகின்ற கொன்றை, அதான் மின்னார் செஞ்சடை மேல் கொன் மிளிர் கொன்றை அணிந்தவனே. பிறகு விழு விழுந்து வர்றார். மண்ணே மாமணியே, மண்ணே என்றா தலைவா இறைவா, மாமணியே, எல்லா மாணிக்கங்களையும் விட மாமணியே. ஆனால் நீ இந்த மலப்பாடியில், இந்த திருமழபாடியுள்ள கோயிலில் வீற்றிருக்கும் என் மாணிக்கமே. கடைசி வரி நல்ல அழகான வரி. அன்னே உன்னை அல்லால் இனி யாரை நினைக்கேனே, உன்னை விட நான் யாரை நினைக்க போறேன் என்று சுந்தரர் மிக அழகாக கூறியுள்ளார். நான் அது ரெண்டாவது எடுத்து சே எடுத்துக்கொண்ட தேவாரம் ஏழாம் திருமுறையில் அடங்கியுள்ளது. சுந்தரட பா தேவார பாடல்கள் எல்லாம் ஏழாம் திருமுறையில் அடங்கியுள்ளன. இது நடைபெற்ற இடம் வந்து திருமுதுகு திருமுதுகுன்றம், விருதாச்சலம் என்று இப்ப கூறுவர். அங்குள்ள கோயிலில் திருக்கோளிலி எம்பெருமான் சிவன் வீற்றிருக்கிறார். அந்த இடத்தில் நடைபெற்றது. அது வந்து சோழ நாடு காவிரி தென்கரையில் உள்ளது. முதல் பாடிய பாடல் வடகரையில் இருந்தது. இப்பொழுது பாடுற பாடல் தென்கரையில் உள்ளது. இதை பா பாடல் உருவாக்குவது, இந்த பாடல் மிகவும் பத்து பாடல்கள் உள்ளன. அவ பத்து பாடலும் நெல் சம்பந்தப்பட்டது. அதனால் தேவாரத்துக்குள் போவோம், பிறகு அதன் விளக்கத்தை கூறுகிறேன். திருச்சிற்றம்பலம். நீல நினைந்தடியேன் உம்மை நித்தலும் கை தொழுவேன், வாழன கண்மடவாள் அவள் வாடி வருந்தாமே, கோளிலியம் பெருமான் குண்டையூர்ச்சிலில் நெல்லு பெற்றேன், ஆளிலையம் பெருமானவை அட்டித்தரப்பணியே. விளக்கம்: நீல நினைந்தடியேன் உம்மை நித்தலும் கைதொழுவேன். நீல நினைந்தடியேன் என்றால் நீண்ட காலமாக நான் உன்னைத்தான் நினைத்து கொண்டே இருக்கிறேன். நீல நினைந்த அடியேன், தான் அடியேன், நான் உன்னைத்தான் நினைத்துக் கொண்டிருக்கேன். நித்த உம்மை நித்தலும் கைதொழுவேன். இதுல உம்மை என்றா உன் என்று எடுக்கலாம். அது உன் பிளஸ் உமை என்றா உன் உமை என்றா சிவனும் சக்தியாரும் சேர்ந்திருக்கும் நீ திருக்கோளிலி கோயிலில் நித்தலும் கைதொழுவேன் என்று சொல்றார். உன்னை எப்பயுமே நான் கை தொழுது கொண்டே இருக்கிறேன். வாழன கண்மடவாள் அவள் வாடி வருந்தாமே. வாழன கண், கண் வந்து அவளுடைய வாள் போன்ற கண் கொண்ட தன்னுடைய மனைவியார், அதான் அவள் வாடி வருந்தாமே. அவள் எப்பயுமே உணவின்றி வாடி வருந்தாமே, அவள் வாடிக்கு இருக்கிறாள், சாப்பாடு இல்லாமல் வருந்தாமே. அதனால் கோளிலி எம்பெருமான், அந்த கோயில் வீட்டிற்கும் எம்பெருமானே, குண்டையூர்ச்சிலில் நான் நெல்லு பெற்றேன். குண்டையூரில் இருக்க கிழார் அவர் இடத்தில் எனக்கு இப்ப நான் நெல்லு பெற்றேன், கிடைத்துள்ளது நெல். ஆனால் அதுல கடைசியில ஆளிலை எம்பெருமான் அவை அட்டித்தரப்பணியே. ஆளிலை என்றா என்ன? எனக்கு தனக்கு ஆள் ஒருவரும் இல்லை உதவி செய்ய, அதனாலே எம்பெருமானே நீ யாரையும் அட்டித்தரப்பணி, யாரையும் இதை எனக்கு அனுப்பி வைப்பியா கொண்டு போய் என் வீட்டுக்கு சேர்ப்பதற்கு என்று கூறுகிறார். I hope you enjoyed this video. If you liked it, please give a thumbs up. If you don't like it, please give a thumbs down and uh, please comment on so that I can learn and provide more in detail. I'm trying to keep the video very short so that uh, attention is important. That's what I keep this video quite short. I hope, uh, please share this video with friends and family, and also please subscribe to my channel if you haven't. It truly helps me. And thank you so much. அன்பே சிவம். திருமூலனார் பாடிய மந்திரத்தை சொல்கிறேன். சிவசிவ என்கிழர் தீவினையாளர், சிவசிவ என்றிட தீவினை மாளும், சிவசிவ என்றிட தேவரும் ஆவர், சிவசிவ என்ன சிவகதி தானே. அன்பே சிவம்.